திருவாரூர் தியாகேச பெருமானோட மேல கோபுரம். இந்த மேல கோபுரத்துலேருந்து ஒரு சுற்று உங்களுக்கு வீடியோ போடணுங்கிறதுக்காகவே நான் மெதுவாக நடந்து வெளிப்பிரகாரத்தை ஒரு நட சுற்றுவோம். இதில் வந்து திருஞான சம்பந்தர் பாடினது போட்டிருக்கு. சித்தம் தெளிவீர்கள் அத்தன் ஆரூரை பக்தி மலர்தூவ முக்தியாகுமே, பிறவி அறுப்பீர்கள் அரவன் ஆரூரை மறவால் ஏத்துமின் துறவியாகுமே, துன்பம் துடைப்பீர்கள் அன்பன் அணியாரூர் நண்பன் மலர்தூர இன்பமாகுமே, சீரூர் சம்பந்தன் ஆரூரை சொன்ன பாரூரார் பாடலார் பேரின்பமேன்னு சொல்லியிருக்கார். பெரிய இன்பம் அது சுவாமியை பாடுறது. அங்கே மேலே கோபுரத்தில் வந்து பாதி கோபுரத்தில் இது கோவிலோட லெங்க்த்தில் பாதி இது இதோட முடிகிறது. அதுக்கப்புறம் அப்படியே திரும்பி கோபுரோட வடக்கு பக்கம், கோவிலோட வடக்கு பக்கம் போகும். இது வடக்கு பக்கம், வடக்கு கோபுர வாசல் அங்கே தெரியுது பாருங்கள். அதுதான் வடக்கு கோபுர வாசல். வடக்கு தியாகராஜா ராஜாவுக்கெல்லாம் ராஜா, அவர் பெரிய மகாராஜான்னு சொல்லுவாங்களோ, அதை விட ஒரு பெரியவர். பிரம்மா விஷ்ணு சிவனில் இவர் சிவன் மட்டும் இவர் தான், தியாகராஜா மட்டும்தான் உலகத்தை ரட்சிச்சிருந்தாரும். பிறகு தான் பிரம்மா விஷ்ணுவை கிரியேட் பண்ணி நம்ம வந்ததாகவும் வரலாறு சொல்லியிருக்கா. ஒருவனாய் உலகேத்த நின்ற நாளோ ஓருருவே மூவுருவமாய் ஆன நாளோன்னு இவையெல்லாம் இவரோட அவதாரங்கள் தான் சொல்லுவாள். அப்பேற்பட்ட தியாகேச பெருமான் வந்து விஷ்ணுவோட நெஞ்சிலேருந்து அவர் தியாகேஷா ஆரூரா அப்படின்னு இழுத்து விடுற மூச்சு தானா இது. வடக்கு கோபுர வாசல் வெளியே வந்துட்டுருக்கோம்ல. அப்பேற்பட்ட எம்பெருமானுடைய இந்த உலக பிரசித்தி வாய்ந்த மிகவும் புண்ணியங்களை தரக்கூடிய ஒரு அருமையான திருக்கோவில். இந்த கோபுரத்தை வலம் வர்றது எனக்கும் ஒரு பெரிய பாக்கியமாக கருதி நான் வீடியோ போட்டுருக்கேன். இது வடக்கு மதில் சுவர், பிரம்மாண்டமான மதில் சுவர்கள்.
வடக்கு மடவளாகத்துக்கு எதிர்க்க உள்ள இடங்கள். இது வடக்கு மடவளாகம் தெரு. இதற்கு எதிர்க்க உள்ள ராஜா மதில் சுவர்கள், ராஜகோபுரத்துக்கு போதேருந்து வர மதில் சுவர்கள். இந்த சுவர், சுவர்கள் இல்லை, சுவர். அதான் பிரகாரமாக பிரதட்சிணமாக வரதுனால அதை காமிச்சுன்னு வரேன். வடக்கு திருவாரூர் தியாகராஜ சுவாமிக்கு வடக்கு மதில் சுவர், பிரம்மாண்டமான மதில் சுவரோட தோற்றம். மடவளாகம் முடிகிற இடத்துல, வடக்கு மடவளாகம் எண்டுக்கிட்ட இந்த விட்டவாசல் படின்னு சொல்லுவாள். விட்டவாசல் படி பக்கத்தில் கல்தேர் இருக்குது. அதுக்கிட்ட வந்து இது கோபுரத்தோட பிரம்மாண்டமான மதில் சுவர் முடிஞ்சிடும். இதுதான் விட்டவாசப்படி, தியாகேச பெருமானோட விட்டவாசப்படி. சுவாமி இது வழியாக வருவார் வெளியில். இதுதான் விட்டவாசல் படின்னு சொல்லுவாள். இது வழியாக தான் தியாகராஜா புறப்பாட்டும் போது தேருக்கு போகிறச்ச வெளியில் வரும்போது இதில் தான் வருவார். இங்கே வந்து கல்ல இது மனுநீதீஸ்வரனோட கல்தேர் இருக்கு உள்ள. இதுக்கப்புறம் அந்த விட்டவாசப்படியை தாண்டினோன்னா நடவாகன தெருவெலாம் வருது. இதை தாண்டின அப்புறம்தான் ஆரூரான் மண்டபம் இருக்கும், கல்யாண மண்டபம். அதை தாண்டி தான் இந்த பிரம்மாண்டமான மதில் சுவரை காமிக்க முடியும். அடுத்தது அது வந்தோடனே காமிக்கிறேன். இது நடவாகன தெரு. இந்த மேலே சரி கீழே கோபுர வாசல், கோபுரம் தெரியுது பாருங்க. ஃபுல்லாக கண்டு காமிக்கிறேன். ஆரூரான் கல்யாண மண்டபம் கோவில் வச்சிருந்தது தான் கல்யாண மண்டபம். இதெல்லாம் கொஞ்சம் இடங்க, பில்டிங்கெல்லாம் ஆக்குபேஷன் இருக்கிறதுனால, பில்டிங் இருக்குது, ஆக்குபேஷன் சொல்ல முடியாது, பில்டிங் இருக்கிறதுனால உங்களுக்கு சரியாக தொடர்ந்து காட்ட முடியல. இதுக்கப்புறம் தான் பார்க்க முடியும். இது நாலுகால் மண்டபம்னு பேர். சுவாமி வரும்போது இங்கே தீபாராதனைலாம் அந்த டர்னிங்கில் ஆகும். சுவாமி தேருக்கு இப்படியே தான் போவார். கீழே வீதி, கீழே வீதி வந்து இதோ அங்கே அந்த லாஸ்ட்டில் ரோடு போட்டு பாருங்க, அதுதான் கீழே வீதி தேரடி, தேரடிக்கு போவார். இதுதான் வந்து கீழே கோபுர வாசல், தியாகராஜ சுவாமியோட கீழே கோபுர வாசல். இந்த மதில் சுவர் ஒட்டி வருது. அங்கே பில்டிங்கெல்லாம் இருக்கிறதுனால அதை உடனே காட்ட முடியல. இதுதான் கீழே கோபுர வாசல், சிவசிவன் போட்டிருக்கு தியாகேச பெருமானுடைய. இது வந்து ராஜகணபதி. இது அந்தண்ட இருக்கிறது சுப்பிரமணியரோட சன்னதி. இதுதான் கீழே மதில் சுவர், சுவாமியோட கிழக்கு பக்கம் வெளிப்புற சுவர். இப்படியே நான் சுற்றி வந்துட்டுருக்கேன். தியாகேசா ஆரூரான்னு சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன்.
இதான் நவகிரக தெரு. நான் இந்த தெருவில் தான் 6ஆம் நம்பர் வீட்டில் இருக்கும்போது டெய்லி சாயரட்சம் முடிஞ்ச அன்றைக்கி சாயரட்சிக்கு போயிடுவேன். காலம்புற பால் நைவேத்தியத்துக்கு போய் பால் சாப்பிட்டு கொடுப்பா. ரொம்ப அருமையாக இருக்கும் வெல்லம் போட்ட பால். சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி தியாகராஜாவுக்கு. சுவாமி நிறையா வார தூக்கியிருக்கேன் தியாகேச பெருமானோட. ஆரூரா தியாகேசான்னு சாப்பிட்டு சத்தம் போட்டு. நவகிரக தெரு. அந்த கீழே மதில் சுவர் இதோட முடியுது. நவகிரக தெரு எண்டோட இது முடியுது. நவகிரக தெரு எண்டு. இது தெற்கு கோபுரம் தெரியுது. தெற்கு கோபுர வாசலில் சன்னதி தெருவில் தான் துர்க்கை அம்மன், ரொம்ப ராஜ துர்க்கை, அருமையான துர்க்கை, அது ஃபேமஸானது இருக்கா. இதுதான் கோபுரங்க. கோபுரத்தில் முதல் சுவர். அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே, அன்பினில் விளைந்த ஆரமுதே, பொய்மையே பெருக்கி பொழுதினைச் சுருக்கும் புழுத்தலை புடையனேன் தனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே, இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன், எங்கெழுந்து அருளுவது இனியேன்னு மாணிக்கவாசகர் அருமையாக பாடியிருக்கார். அடுத்து இதில் வந்து சுந்தரர் தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன், திருநீலகண்டத்து குயவனார்க்கு அடியேன், இல்லையே எண்ணாத இயற்பகைக்கும் அடியேன், இளையான்றன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன், வெல்லுமா மிகவல்ல மெய்ப்பொருளுக்கடியேன், விரி பொழில் சூழ் குரமென்றார் விரமென்றக்கடியேன், அல்லிமன் முளையந்தார் அமர்நீதிக்கடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளேன்னு சொல்லியிருக்காரு. இதுதான் தெற்கு கோபுரம், தெற்கு ராஜகோபுரம். கொஞ்சம் உள்ளத்தில் சின்னதாக இருக்கும். ஆரூரா தியாகேசா. இன்னும் தொடருவோம். மதில் சுவரை பார்த்து பிரகாரத்தை வலம் வருவோம். பெரிய பிரகாரத்தை, வெளிப்பிரகாரத்தை. தெற்கு கோபுரம் அது உள்ள 4 கோபுரத்தில் இந்த கோபுரம் கொஞ்சம் ஹைட்டு கம்மியாக இருக்கும். இதான் முதல்ல சொன்ன ராஜதுர்க்கை அம்மன் ஆலயம். இது தெற்கு வீதி நடுவில் கிராஸ் ஆகும். தேரோட வீதி தெற்கு வீதி. இது வந்து அப்படியே தெரியும். அதில் இந்த இடத்துல ஒரு அப்பர் பாடினது, உயிராவணம் இருந்து உற்று நோக்கி உள்ளக்கிழியில் உருவெழுதி உயிராவணம் செய்துட்டு உங்கை இருந்தால் உணரப்படுவோரோடு ஒட்டி வாழ்த்தி ஐராவணம் ஏறாது அணையேறி அமரர் நாடு ஆளாதே ஆரூர் ஆண்ட ஐராவணமே என் நம்மானே நின் அருட்கண்ணால் நோக்காதார் அல்லாதாரேன்னு பாடியிருக்கான். இந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் இருக்கிறதுனால இதை இடிச்சிருக்காது தெரியுது. கோபுரத்தோட மதில் சுவர், தெற்கு பக்கம் உள்ள மதில் சுவர், பிரம்மாண்டமான மதில் சுவர்.
தெற்கு மதில் சுவர் வந்து தெற்கு உள்ள மதில் சுவர் தியாகேச பெருமானோட கோயிலோட தெரியுது. இப்போ இது வந்து தேரோட வீதி, கமலாலயத்தில் இருக்கிற மேலே வீதின்னு சொல்லுவோம், மேலே வீதி. இதோ அங்கே வந்து முனிசிபல் ஆஃபீஸ் இருக்குது, நகராட்சி நல மையம். இது வந்து பிள்ளையார். இங்கே வந்தாச்சு நம்ம. இப்போ மறுபடியும் நெருங்கி மேலே கோபுர வாசல்கிட்ட நெருங்கி வந்துட்டோம். இந்த கோபுரத்தை இதுதான் மதில் சுவரோட தோற்றம். இதில் அருமையாக இதுலேயும் சமயக்குருவர்கள் பாடின பாட்டு ஒன்று ஒன்றா போட்டிருக்கா. பூங்கமலத்தாயனுடுமால் அறியாத நெறியானே, பூங்கலர் சேர் குருவினுடையால் கூறா வெந்நீராடி ஒங்கையில் சூழ் திருவாரூர் உடையானே, அடியேன் நின் பூங்கழல்கள் அவையல்லாது எவையேனும் புகழ்வேனே. இது மாணிக்க வாசகர் அவ்வளோ அற்புதமாக எழுதியிருக்கார். அப்பேற்பட்ட திருமறை எல்லாம் வல்ல வல்ல தியாகேச பெருமானை இந்த நேரத்தில் பிரார்த்திச்சுண்டு மீண்டும் ஒரு கமலா தரிசனத்தை முடிச்சுண்டு மேலே கோபுர வாசல் வந்துடுத்து. மேலே கோபுர வாசலோட அதுக்கு அந்தாண்ட தான் காமிச்சிட்டேன் உங்களுக்கு முடிய போகுது. அருமையாக உங்களுக்கு தான் போடணும்னு ஒரு ஆசை மிகுதியில் கிட்டத்தட்ட 1/2 அன் ஹவர் மெதுவாக நடந்து அப்படியே வீடியோ எடுத்து போடுறேன். எல்லாருக்கும் எல்லா வளங்களையும் பாக்கியங்களையும் தர எல்லாம் வல்ல தியாகேச பெருமானையும் கமலாம்பா நீலோத்பலாம்பாவையும் மூலவர் வன்மீகநாதரையும், இவரும் மூலவர் தான் தியாகேச பெருமான் வன்மீகநாதர் இந்த வேளையில் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். ஆரூரா தியாகேசா நடுரங்க நாகநாத சுவாமி. Thank you.